Hello viewers, நம்ம இப்போ பார்க்குறது எல்லாமே வந்து ஸ்பேஸ் சில்க் சாரீ. ஸ்பேஸ் சில்க்ஸில் என்னென்ன வெரைட்டி உண்டுமோ எல்லா வெரைட்டியுமே இருக்குது. பார்க்குறதுக்கு எல்லா சாரியும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அதில் இருக்க சீக்வன்ஸ் ஒர்க், ஸ்டோன் ஒர்க்கு அந்த மாதிரி சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும். மற்றபடி குவாலிட்டி எல்லாமே சேமாக தான் இருக்கும், நல்லா இருக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இந்த எல்லா சாரீஸ்லேயுமே நூறு பீஸ்லேருந்து தௌசண்ட் பீஸ் வரைக்கும் கிடைக்கும். எவ்வளோ வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இதில் இருக்க சீக்வன்ஸ் ஒர்க்கு தகுந்த மாதிரி ரேட்டு வந்து கொஞ்சம் ரேட்டு வந்து மாறுபடும். இதில் இருக்க எல்லாமே பார்ட்டி வேர் தான், சூப்பராக இருக்கும் கலெக்ஷன். இதில் வந்து கொஞ்சமாக தான் கலர் வந்து காமிச்சிருக்குங்க. ஏன்னா போர் அடிக்கும், ஒரு வீடியோ ரொம்ப லெந்தாக போகுங்கிறதுனால. உங்களுக்கு இதை இதில் இருக்க கலரை தவிர வேறு ஏதாவது கலர் வேணுனாலும் அவைலபிளாக இருக்குது. என்ன கலர் வேணுங்கிறத, எந்த மாடல் வேணுங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மெசேஜ் பண்ணுங்கள். சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த வீடியோ வந்து நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லா கலர்ஸும் எல்லா டிசைனும் வந்து உங்களுக்கு தெரியும். பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும், ஆனால் நிச்சயமாக பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இல்லை. ஸ்பேஸ் சில்க்ஸில் உள்ள எல்லா வெரைட்டியும் எல்லா மாடலுமே இருக்குது. ஏன்னா சிலவங்க வந்து சீக்வன்ஸ் ஒர்க்கு, ஸ்டோன் ஒர்க்கு இதெல்லாம் அதிகமாக வச்சு விரும்புவாங்க. சிலவங்க வந்து அந்த மாதிரியெல்லாம் வேண்டாம், சிம்பிளாக வச்சு விரும்புவாங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்கோம். Thank you.